நடிகர் விஜயகாந்த் மிக பிரம்மாண்டமாக ஒரு வீட்டை பத்து ஆண்டுகளாக கட்டி வந்துள்ளார் என்ற தகவல் தற்போது தெரிய வந்துள்ளது. நடிகர் விஜயகாந்த் மறைந்து ஒரு மாத காலம் ஆகிறது. அவரது மறைவை ஒட்டி அவர் குறித்து பல்வேறு செய்திகளும் வெளிச்சத்துக்கு வர தொடங்கியுள்ளன. இந்நிலையில்தான் அவர் அரண்மனை போல ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீட்டை கட்டி வந்துள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. சென்னை போரூரிலிருந்து பூந்தமல்லி போகும் நெடுஞ்சாலையில் உள்ளது காட்டுப்பாக்கம். இந்த பகுதியில்தான் விஜயகாந்த் இரண்டாயிரத்தி பதிமூணிலிருந்து இப்போது வரை கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு வீட்டை கட்டி கொண்டுள்ளார். இத்தனை ஆண்டுகளை கடந்தும் இந்த வீட்டின் வேலை ஐம்பது சதவீதம் தான் முடிந்துள்ளது. காட்டுப்பாக்கம் ஆட்கோ நகர் இரண்டாவது பிரதான சாலையில் கட்டப்பட்டு வரும் இந்த வீடு அரண்மனை போல படு பிரம்மாண்டமாக இருக்கிறது. இது வீட்டின் முகப்பு ஒரு நட்சத்திர ஹோட்டலுக்கு இணையாக இருக்கிறது. அத்துடன் இரண்டு மாடிக்கும் சேர்த்து ஒரே முகப்பு போல அமைந்துள்ளது. இதனால் பார்க்கும்போது இந்த வீடு ஐந்து அடுக்கு போல தெரியவில்லை. இந்த வீடு மொத்தமாக இருபதாயிரம் சதுரடி அளவுக்கு விஸ்தாரமாக அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கான கட்டுமான பணிகள் தற்போது வரை நடைபெற்று வருகின்றன. இந்த வீட்டின் நுழைவாயில் உள்ளே போய் நின்றால் மனிதர்கள் எல்லாமே குட்டி குட்டியாக தெரிகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு சினிமா பேலஸ் போல உள்ளது இதனுடைய உயரம். வீட்டின் முகப்பு முழுக்க சந்தன நிறத்தில் மார்பிள்ஸால் அமைக்கப்பட்டுள்ளது. வீட்டு முழுக்கவே இப்படி மார்பிள்ஸ் கற்களால் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு வேலைகள் நடைபெற்று முடியும் வரை மின் இணைப்பே இல்லாமல் தான் இருந்துள்ளனர். கடந்த இரண்டு வாரத்திற்கு முன்புதான் மின் இணைப்பை இந்த வீட்டுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதன் வேலைகளை முழுமையடைய குறைந்தது இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் ஆகும் என அங்கே உள்ளவர்கள் சொல்கிறார்கள். விஜயகாந்த் இத்தனை ஆண்டுகளாக சாலிகிராமத்தில் உள்ள அவரது வீடு மிகவும் எளிமையானது. ஒரு அரசியல் தலைவரின் வீடு போலவோ அல்லது சினிமாவில் ஒரு உச்ச நட்சத்திரரின் வீடு போலவோ அது இருக்காது. அதை அவரது இறுதி சடங்கு நடைபெறும் போது உலகமே பார்த்தது. ஐம்பது பேர் வீட்டு முன்னால் கூடினாலே கூட அந்த இடம் நெருக்கடியாக மாறிவிடும். அதே போல வீட்டுக்குள் ஒரே நேரத்தில் ஒரு பத்து பேர் சென்றாலும் அவ்வளவுதான். அந்த அளவுக்கு மிக எளிமையான வீடுதான். ஆனால் அவரது அரசியல் வாழ்க்கையை விஜயகாந்த் தொடங்கும் வரை இதே வீடே தனக்கு போதும் என்ற மனநிலையில்தான் அவர் வாழ்ந்து வந்தார். அதன் பின்னர் அவரது கல்யாண மண்டபமும் உடைக்கப்பட்டது. அது கால்வாசி அளவுக்கு சுருங்கிவிட்டது. சொல்லப்போனால் அதற்கு முன்பு சென்னை பிரதான பகுதிக்குள் இருந்த மிக பிரம்மாண்டமான கல்யாண மண்டபம் என்றால் அது விஜயகாந்தின் மண்டபம்தான். அரசியல் சதியால் அதை அவர் இழந்தார் என புகார் அப்போது அவரது விசுவாசிகளால் எழுப்பப்பட்டது. அந்த காலகட்டத்தில் தான் தங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வீடு வேண்டும் என்பதை விஜயகாந்துக்கு அவரது மனைவி பிரேமலதா புரிய வைத்துள்ளார். இந்த வீட்டின் வேலைகள் தொடங்கிய சில வருடங்களிலேயே அவர் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டார். அதனால் இதன் வேலைகள் தடைப்பட்டன. கிட்டத்தட்ட அவர் பத்து ஆண்டுகள் உடல்நலம் இல்லாமல் தான் இருந்தார். கூடவே அவரது பொருளாதார நிலையும் மோசமாகி இருக்கிறது. வெளிநாட்டில் சிகிச்சை, பல ஆண்டுகளாக நடிக்காமல் இருந்தது, அரசியல் கட்சியை நிர்வகிப்பதின் பண தேவை என பல வழிகளில் அவருக்கு பிரச்சனையும் இருந்துள்ளது. வீட்டு வேலைகளுக்கான செலவுகளும் இத்தனை ஆண்டுகள் ஆனதால் பட்ஜெட் அதிகரித்து கொண்டே சென்றுள்ளது. ஒரு கட்டத்திற்கு மேல் நிலைமையை சமாளிக்க தனது சொத்துக்களை அவர் அடமானம் வைத்ததாகவும் கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் அடமானம் இருந்த சொத்துக்களுக்கு ஜப்தி செய்வதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்படும், ஏலம் விடப்படும் அளவுக்கு சென்றதாக இங்குள்ள இங்குள்ள அக்கம் பக்கத்தினரும் கூறுகின்றனர். ஒரு கட்டத்திற்கு பின்னர் தான் இதை அவர்கள் மீட்டார்கள் என சொல்லப்படுகிறது. இந்த தகவல்கள் உறுதியானதா என தெரியவில்லை. விசாரித்த அளவில் இந்த பகுதிவாசிகள் இப்படி பேசிக் கொள்கிறார்கள். இந்த வீட்டிற்குள் விஜயகாந்த் உயிருடன் இருக்கும்போதே குடியேறிவிட வேண்டும் என விரும்பியிருக்கிறார் பிரேமலதா விஜயகாந்த். ஆனால் அவரது கணவர் உடல்நிலை தொடர்ந்து மோசமாகி வருகிறது என்பதை உணர்ந்த குடும்பத்தார் கடந்த ஒரு வருடம் முன்னதாக ஒரு மாதம் முன்னதாகவே விஜயகாந்த் உயிருடன் இருக்கும்போதே சம்பிரதாயமாக வந்து பால் காய்ச்சி விட்டு சென்றுள்ளனர். அதற்கு அதற்கு கூட விஜயகாந்த் வரவில்லை, உறவினர்கள் கூட வரவில்லை. மிக எளிமையாக அந்த சடங்கும் நடந்துள்ளது. இந்த வீட்டிற்கு விஜயகாந்த் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு இறுதியில் அல்லது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்துள்ளார். அதற்கு பின்னர் அவர் வரவே இல்லை. இப்போது அவர் உயிருடனும் இல்லை என்பதால் அதுவே கடைசி வருகையாக அமைந்துவிட்டது. கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக கிடப்பில் போடப்பட்டிருந்த இந்த வீட்டின் வேலைகள் இப்போது மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளன.